May 29 Karthigai Deepam serial வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிற தீபாவை பார்க்கறதுக்கு கார்த்தி ரம்யா கிட்ட 1 hour permission கேட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கார்த்திக் போனதுக்கு அப்புறமா கார்த்திகவே முறைச்சு பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்களா, இல்லை உன் பொண்டாட்டியவே ஆக்சிடென்ட் பண்ணி நான் தானே ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சேன் அப்படின்னு யோசிக்கிறாங்களான்னு சுத்தமாக தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு ரம்யா கொலை வெறியோட கார்த்திகை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. கார்த்திக் தீபாவுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பதட்டத்தில் ஒரு ஆட்டோவை பிடிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. ரிசப்ஷனில் போய் கேட்குறாங்க, இங்கே தீபான்னு ஒரு பொண்ணை வந்து அட்மிட் பண்ணியிருக்கிறாங்களா, அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு. அவங்க எமர்ஜென்சி வார்டில் தான் சார் இருக்கிறாங்க, போய் பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்கே போய் பார்த்தா ரெண்டு லேடி வெளியே நின்றுட்டு இருக்கிறாங்க. சார் நீங்கள் தான் கார்த்திகா, நாங்கள் தான் உங்களுக்கு கால் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். எப்படிம்மா அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. தெரியல சார், அவங்க வேகமாக ஓடியாந்து ஒரு காரில் வந்து இடித்து கீழே விழுந்துட்டாங்க, நாங்கள் தான் அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கதவு வழியாக தீபாவை வந்து பார்க்குறாங்க. தீபா மயக்கத்தில் மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்கிறாங்க. டாக்டர் வெளியே வந்ததுக்கு அப்புறமா கார்த்தி கேட்குறாங்க, சார் என்னோட ஒய்ஃபுக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அதிர்ச்சியில தான் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க, மற்றபடி அவங்களுடைய உடம்புல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் அவங்க வேகமாக வந்து இடிச்சதுனால கையில் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆயிருக்குது. அதுவும் ஒரு சில வாரத்திலே வந்து சரியாயிரும், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் உங்கள் ஒய்ஃபை வந்து மயக்கம் தெளிஞ்ச உடனே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கார்த்திக் அந்த ரெண்டு அம்மாவுக்குமே நன்றியை சொல்லிட்டு அவங்கள அனுப்பி வச்சுட்டு தீபா கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க. மெதுவாங்க, ஏங்க இவ்வளோ அவசரமாக எந்திரிக்கிறீங்க அப்படின்னு தீபாவை உட்கார வைக்கிறாங்க. என்னங்க ஆச்சு, எப்படி உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. சார் நான் மார்க்கெட் போயிட்டு வர வழியில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சாராங்க. அதுக்கப்புறமா கார்த்திக் தீபா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வர்றாங்க. கார்த்திக் கையில் தீபாவை தாங்கி பிடிச்சி கூட்டிட்டு வர்றதை பார்த்துட்டு அபிராமிக்கு பயங்கர சாக்கிங்கா இருக்குது. அதுலயும் தீபா கையில வேற கட்டுப்பட்டிருக்கிறாங்க. என்னப்பா ஆச்சு கார்த்தி, என்ன ஆச்சு, தீபா எதுக்காக கையில கட்டுப்பட்டிருக்கிறா அப்படின்னு கேக்குறாங்க. நீ கம்பெனில தானே இருந்த, இப்ப தீபாவை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்திருக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. இல்லம்மா, தீபாவுக்கு ரோட்ல வரையில ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவ்வளோதான், கையில ஃப்ராக்சர் ஆயிருக்குது, அது ஒரு சில வாரத்திலேயே சரியாயிருக்கும்னு டாக்டர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, பயப்படுறதுக்கு எதுவும் இல்லாமா அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா இவ்வளோ அசால்ட்டா சொல்ற, என்ன தீபா ரோட்ல நடந்து தானே வந்த, பார்த்து ஜாக்கிரதையா வர்றது இல்லையா, இந்த காலத்து பசங்க ரோட்ல வண்டியை ஓட்டுற மாதிரியா ஓட்டுறாங்க, ஏன்னோ ஏரோப்ளேனை ஓட்டுற மாதிரி ஓட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அபிராமி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனாட்சி மைதிலி இவங்க ரெண்டு பேருமே தீபாவை பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அச்சோ தீபாவுக்கு இந்த மாதிரி ஆகணும், அவன் நல்ல மனசுக்கு சீக்கிரமாவே எல்லாமே நல்லா தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அருண் ஆனந்த் இவங்க ரெண்டு பேருமே ரம்யாவை பார்க்கறதுக்காக வராங்க. என்ன ரம்யா, அந்த கார்த்தியை வந்து டார்ச்சர் பண்ணி அவனை வேலையை விட்டு தூக்குவ அப்படின்னு நான் உன் கம்பெனிக்கு அனுப்பி வச்சா நீ என்னடானா அவனையே லவ் பண்ணிட்டு இருப்ப போல, எனக்கு தகவல் எல்லாம் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கு ரம்யா வந்து சிரிச்சுக்கிட்டு, உங்களுக்கு இந்த மாதிரி தகவல் கொடுக்கறது யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? அந்த மாதிரி எண்ணம் எனக்கு துளி கூட கிடையாது அப்படின்னு ரம்யா வந்து ஏதேதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கார்த்திக் வந்துட்டு, நீங்கள் ரூமில் இருந்து ரெஸ்ட் எடுங்க, நான் வந்து வேலைக்கு போகிறேன், ஏன்னா நான் 1 hour தான் பர்மிஷன் கேட்டு வந்து 1 hour முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் தீபா வந்துட்டு, சார் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். எனக்கு நடந்தது கொலை முயற்சி மாதிரி தான் எனக்கு தெரியுது, ஆக்சிடென்ட் மாதிரி தெரியல. வர வழியில் ஒரு பையன் வந்து என்கிட்ட வம்புழுத்தான். அதில் ஏற்பட்ட தகராறுல திடீர்னு அவன் கத்தியை எடுத்துட்டு என்னை குத்துறதுக்காக வந்தான். அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் ஓடி வந்து காரில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இதுக்கு பின்னாடி வேற யாரோ இருக்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது.